சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட வல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடன்பர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் வழங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவே குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரம் திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருமந்திரத்தில் என்ன தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்?
பக்குவன் பார்க்கணுங்க.
பக்குவங்கிற தலைப்பு தொடங்கணுமா?
ஆமாம்,
ஆமாங்க.
தொடங்கணும்.
ஆமாங்க.
ம் எழுதுங்க. அதுக்கு முன்னுரை ரெண்டு வரி தான் கொடுத்துருக்காங்க பக்குவங்கிறதுக்கு. பக்குவம் இன் பக்குவம் இன்மை பக்குவம் இன்மையை கூறினார். இப்போ பக்குவ உண்மையை பதினான்கு மந்திரங்களில் கூறுகிறார். தொழிலறிவாளர்னு ஒரு மந்திரம் தொடங்குது, அதானே?
ம் ஆமாங்க.
முதல் மந்திரம் எப்படிங்க தொடங்குது?
தொழில் அறிவாளர்.
தொழிலறிவாளர்.
அதான் அதுக்கு தெளிவுரை எழுதுங்க. ஏன்னா நூலுக்கு நூல் மாறுறது, அதனால தான் கேட்குறேன். தெளிவுரை எழுதுங்க. குற்றத்தை பொறுத்தல், குற்றத்தை பொறுத்தல் சிறிதும் அறியாத மேலான ஆசிரியரை அருள்நூல் வழியில் வழி வழிபட்டு அவரிடத்தில் உய்யும் வழியை அறிபவரே நல்வழியை அறிகின்ற பக்குவர். மற்றவர்கள் கெடும் வழியை அறிபவர்களாவார்கள்.
ஆவார்கள். பக்குவ அந்த ஆசிரியரை அறிந்து அடைந்து வழிபடுதல் பக்குவிகளால் மட்டும்தான் முடியும். முடியும். முடிவுரை: மிகுந்த பக்குவம் உடையவர்தான் மேலான ஆசிரியரை அடைந்து வழிபட்டு உய்வார். இந்த பொழிப்பு தெளிவுரை எப்படி எழுதுனீங்க வாசிங்க. குற்றத்தை
பொறுத்தல் சிறிதும் அறியாத.
பொருந்துதல், பொருந்துதல், குற்றமில்லாத அர்த்தம். அதில் என்ன கருத்து பிழை வருது என்னடான்னு பார்த்தேன். குற்றமில்லாத ஆசிரியரை வழிபடணுங்கிறார். இப்போ அதுக்கே பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் முன்னுரை சொல்கிறாங்க. உயிர்களுக்கு அறிவு படிமுறையில் தூலமாகவும் சூக்குமமாகவும் இருப்பதால் ஆன்மாக்களை பக்குவன் என்றும் அபக்குவன் என்றும் பிரிக்கிறார். பக்குவம் என்பவன் மலம் நீங்கியவன், வியாபகம் முழுவதும் விரிய பெற்றவன். இதில் வந்து இதன் பொருள் தெளிவுரை என்னங்கிறதை இதுக்கும் தனியாக எழுதலாம். வீடு பேர் அடைவதற்கான நல்ல வழியை அறிந்து கடைப்பிடிக்கின்ற குரு குறை ஒன்றும் இல்லாத சீடனை உய்விக்கும் தொழிலை அறிந்து ஆள்பவர் பரமகுரு. அவரை வழிபட அறிபவர் பக்குவர். அதனை அறியாதவர் தனக்கு வருகின்ற அழிவை அறிபவராக இருக்கிறார். இந்த மந்திரத்தினுடைய சுருக்கமான கருத்து என்னன்னா, குருவை வழிபடுபவர்கள் நல்வழி அறிந்தவர்கள், மற்றவர்கள் அழிவை அறிந்தவர்கள்ங்கிறார். சுருதி வேதம். இந்த வேத வழியில் நிற்கின்ற குருதான் குற்றம் பொருந்தாதவர். சாதகனின் மூன்று மலங்களை நயனதீக்கையால், பரிசத்தால், கிரியையால் நீக்குபவர். பழுதுன்னு ஒரு வார்த்தை இருக்கும். பழுதுன்னா காம குரோதிக குரோதாதிகளால், காமம் குரோதம் முதலியவற்றால் விளையும் குற்றம். பழுது காமம் குரோதம் முதலியவற்றால் விளையும் குற்றம். வழியறிவார் என்ற சொல்லுக்கு வழிபடுதலே அறிபவர். அது வந்து நூற்பா பன்னிரெண்டில் சொல்லப்பட்ட குருலிங்க சங்கமம், அதான் வழிபாடு. குருவே சிவனென கூறின நந்தி என்றதும் இதை இந்த கருத்து தான். இப்போ அந்த மந்திரத்தினுடைய பொருளை நாம் பார்க்கலாம்.
அதுக்கு என்ன உரை எழுதியிருக்கிறோம்? முதல்ல, குற்றத்தை பொருந்துதல் சிறிதும் அறியாத மேலான ஆசிரியரை நூல் வழியாக வழிபட்டு அவர்வால் உய்யும் வழியே அறிபவரே நல்வழியே அறிபவர், அல்லாதாரெல்லாம் கெடும் வழியே அறிபவர். அதானே எழுதியிருக்கிறீங்க. அப்போ படித்து பார்க்கலாம். தொழிலறிவாளர் சுருதி கண்ணாக, அருள் நூலையே கண்ணாகன்னு அர்த்தம். பழுதறியாத பரமகுருவை, குற்றமறியாத பரமகுருவை வழியறிவார் நல் வழியறிவாளர்,
வணங்குங்க.
வழியறிவார் நல் வழி அறிவாளர், அழிவறிவாவார் மற்றைய அல்லாதாரை. மற்றவங்கெல்லாம் அழிகின்ற பாதையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மந்திரத்தினுடைய பொருள் ஈஸி தான், அது வந்துட்டு. அடுத்த மந்திரத்துக்கான தெளிவுரை. யாவர்க்கும் மேலானவரே, யாவர்க்கும் மேலானவரே, உம்மை அடைய விரும்பி அடியேன் துடித்தேன். அந்த விருப்பத்தின்படி உம்மை அடைந்ததால், அந்த விருப்பத்தின்படி உம்மை அடைந்ததால் இனி ஒருவரோடும் சேரமாட்டேன். பிறருடைய தொடர்பை அறுத்து விட்டேன். நீங்கள் என் வினையை அழித்து என்னை ஏற்று என் தலையிலும் என் உள்ளத்திலும் உங்கள் திருவடிகளை சூட்டி என்னை ஆட்கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தில் அகைதல்னு ஒரு வார்த்தை இருக்குது. அகைதல்னா அறுத்தல். அறக்கருணை அல்லது மரக்கருணை செய்து என்னை ஆள வேண்டும்னு மாணவர் வேண்டுகிறார். முடிவுரை: மிகுந்த பக்குவம் உடையவர்கள் குருவை கண்டபோது அவரை அடையும் வகை கூறப்பட்டது.
மந்திரத்தை படித்து பார்க்கலாம். பதைத்து ஒளிந்தேன் பரமா உனை நாடி அகைத்து ஒளிந்தேன். அகைத்துங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம். அகைத்துக்கு என்ன பொருள் சொன்னோம்?
அறுத்தல்.
ஆ, அறுத்தல். அதாவது பிறருடைய தொடர்புகளை எல்லாம் நான் அறுத்துக்கிட்டேன். யாரோடும் கூடேன், யார் கூடயும் நான் சேரலை. சிதைத்தடியேன் வினை சிந்தின தீர, என்னுடைய வினைகளை எல்லாம் நீங்கள் நீக்கி உதைத்து உடையாய் உகந்து ஆண்டருளாயி. உதைத்து உடையாய்ங்கிற இடத்துல தான் மரக்கருணையையே அறக்கருணையே காட்டி எனக்கு என்னை நீங்கள் அடிமை கொள்ள வேண்டும் என்று வேண்டார். மந்திரம் புரிஞ்சிட்டு இருந்தாலும் அதில் இருக்கிற செய்தியை நம்ம எழுதி கொள்ளலாம். இதில் இருக்கிற மந்திரத்தினுடைய பொருள் எழுதுற முன்னுரை. உலகியலை வெறுத்து திருவடியை பெறுவதை, உலகியலை வெறுத்து திருவடியை பெற விரைதலை இந்த மந்திரம் உணர்த்துகிறது. வாங்க சிவாய நம, குருவே போற்றி, சிவாய நம, சிவாய நம. புறப்பற்றும் அகப்பற்றும் ஆகிய இருவகை பற்றுகளையும் நீக்கி நான் உன்னையே பற்றினேன், என் வினைகளை நீங்கள் நீக்க வேண்டும், என்னை அடிமை கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாக இந்த மந்திரம் அமைந்திருக்கிறது. பதைத்து ஒளிந்தேங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். பதைத்து ஒளிந்தேங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். தலையில் தீப்பற்றி கொண்டவன் பதைப்பது போல உலக மயக்கத்திலிருந்து விடுபட பதைக்க வேண்டும். அதுதான் பரமா உன்னை நாடி பதைத்து ஒளிந்தேன்னு சொல்றார். அதைத்து என்றால் அலைந்துன்னு அர்த்தம். அதாவது தொடர்பு வைக்கக்கூடாதவர்களிடத்தில் தொடர்பு வைத்தேன்னு அர்த்தம். அடியார் அல்லாதவரோடு தொடர்பு வைத்திருந்தேன் அப்படின்னு அர்த்தம். சிதைத்தல், சிதைத்தல்னா வலிமையை ஒடுக்கி அழித்தல்.
சிந்தனை என்றால் கவலை. உதைத்து, திருவடியால் உதைத்து, உன் அருள் பரிசவேதி போன்றது, உன் திருவடிப்பட்டால் என்னுடைய வினைகள் போகுங்கிறார். மந்திரத்தை திரும்ப ஒரு தடவை படித்து பாருங்க. பக்குவன்ல ரெண்டாவது மந்திரம். பதைத்து ஒளிந்தேன் பரமா உனை நாடி. உன்னை அடையிறதுக்காக நான் பதைத்தேன், அதாவது உலக மயக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக பதைப்பு அடைந்தேன். அகைத்து ஒளிந்தேன் இனி யாரோடும் கூடேன், அதாவது இதற்கு பயன்படாத கூட்டத்தை நான் வந்து விட்டு ஒழிச்சிட்டேன். சிதைத்தடியேன் வினை சிந்தின தீர, என்னுடைய வினைகளெல்லாம் நீங்கும்படியாக நீ என்னை உதைத்தா கூட அது அருளாகத்தான் இருக்கும், என்னை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். திருமந்திர பகுதி அந்த அளவில் நிறைவாகுது. அதுக்கு முந்தின மந்திரம் நீங்கள் யாரையா பார்த்து எழுதிடுவீங்களா? ஆ, இல்லைன்னா இதிலே வரும், யூடியூப்லேயே வருமே. ஆ.